இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மை நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளில் ஜெபிப்போம். மராட்டிய மாநிலத்தில் மிகப்பெரிய மகானாக ஞானியாக வாழ்ந்தவர் துர்காராம். இந்த துர்காராம் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர். இவர் தன்னுடைய பள்ளியில் படிக்கின்ற போது வேண்டிக் கொண்டாராம், நான் அதிகமான மதிப்பெண்கள் பெற்றால் அங்கு இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தெய்வத்திடம் நேர்ச்சி பண்ண வேண்டும் என்று. அதே போல தேர்வு முடிவுகள் வந்தன. துர்காராம் எதிர்பார்ப்பதற்கு மேலாக அதிக மதிப்பெண்கள் பெற்றிருந்தார். ஆகையால் கோவிலுக்கு சென்று நேர்ச்சி பண்ணினார். ஆனால் அந்த கோவிலானது உயர்குடி மக்கள், உயர் ஜாதி மக்களுக்கு மட்டுமே உரிய கோவிலாம். இவர் சென்றதால் கோவில் தீட்டுப்பட்டு விட்டது என்று அவருடைய தகப்பனாரை அழைத்து அந்த உயர்குடி மக்கள் மன் மன்னிப்பு கேட்கச் சொன்னார்கள். அவரும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இருந்த போதிலும் அதுவும் போதாது, ஆகையால் அங்கு இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒரு அறுபது குடும்பங்களை அந்த ஊரில் இருந்து விலக்கி வைத்தார்களாம். தண்ணீர் மற்ற எந்த ஒரு காரியத்துக்கு நீங்க ஊரில் ஊருக்குள் நுழையக்கூடாது என்று ஒதுக்கி வைத்து விட்டார்களாம். இவையெல்லாம் பார்த்த துர்காராம் வேதனைக்குள்ளானார். இதைவிட மேலான ஒரு வேதனையும் துன்பமும் எதுவும் இருக்காது. நோய் நொடி வந்தால் கூட ஒருவன் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் சமுதாய பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த தாழ்நிலையை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று இன்று போற்றுதலுக்குரிய ஞானியாக மராட்டிய மாநிலத்தில் துர்காராம் விளங்குகிறார். அத்தனையும் அவர் தகர்த்தெறிந்து சமூக புரட்சி செய்தார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் செய்யக்கூடாது என்று செய்கிறார், செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். தொழு நோயாளியை ஒரு நபர் தொடுவதோ பார்ப்பதோ தீட்டு என்ற நிலையை அவர் மாற்றி அமைக்கின்றார். இங்கு செய் என்று சொல்வது பரிபூர்ண சுகநுலகம் பெற்ற பிறகு அந்த தொழு நோயாளரை பார்த்து ஆண்டவர், இதோ நீர் குருவிடம் சென்று சான்றிதழ் பெற்றுக்கொள்.
உடல் ரீதியான விடுதலை, சமூக ரீதியான விடுதலை, இந்த ரெண்டுக்கும் ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியான வேதனையை விட அவருடைய குடும்பம், அவருடைய சமூகம், அவரை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒதுக்கி வைக்கின்றார்கள் அல்லவா, அதுதான் பெரிய வேதனை. இரண்டாவது கோவிட் சமயத்தில் எத்தனையோ சொந்த பந்தங்களை இழந்தோம். காரணம் தனிமை. தனிமையை விட அவர்கள் அந்த குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், ஓரங்கட்டப்பட்டார்கள். கொரோனா வியாதியால் நம் அத்தனை பேரும் இதோ பயத்திலே வாழ்ந்து வந்தோம். கொரோனா என்ற பேச்சு கேட்டாலும் அலறியடித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. தொட்டாலும் தீட்டு, பார்த்தாலும் தீட்டு, ஏன் அவருடைய மூச்சு அவருடைய காற்று பட்டாலும் கூட நாமும் இறந்து விடுவோம் என்ற ஒரு அவல நிலையிலே நாம் வாழ்ந்தது நாம் அத்தனை பேரும் உணர்ந்தது தானே, தெரிந்தது தானே. இது அந்த தொழு நோயாளி ஆண்டவரை தேடி வருகிறார். அவர் என்ன கூறுகிறார்? ஆண்டவரை நீர் விரும்பினால் என்னை குணப்படுத்தும் என்று கூறுகிறார். நான் விரும்புகிறேன் என்று அவரை தொட்டு குணமாக்குகிறார். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவருடைய அருளையும் ஆண்டவருடைய இரக்கத்தை ஆண்டவர் நம்மை தொட வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் அந்த ஆண்டவரை தேடி வர வேண்டும். அந்த தொழு நோயாளியை இதோ முடிந்து விட்டது என்று நினைக்கவில்லை, வாழ்க்கை சரிந்து விட்டது என்று நினைக்கவில்லை, வாழ்க்கை இதோடு எனக்கு விமோச்சனம் இல்லை என்று நினைக்கவில்லை. அவன் புதுவாழ்வு பெறுவதற்காக ஆண்டவரை தேடி வந்தார், ஆண்டவரை நாடி வந்தார். இந்த நாடுல ஆண்டவரை தேடுவோருக்கும் ஆண்டவரை நாடி வருவோருக்கும் அவர் முழுமையான விடுதலை தருகிறார். சமூக ரீதியான விடுதலை, உடல் ரீதியான விடுதலை, இந்த இரண்டும் பெற வேண்டும் என்றால் ஆண்டவரை நம்புவோம், ஆண்டவரை தேடுவோம், அவருடைய பாதம் சரணடைவோம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளில் நம்ம குடும்பத்துல, நம்ம சமுதாயத்துல, இன்னமும் சமுதாய அளவுல, பொருளாதார அளவுல, உடல் ரீதியான போராட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேல் ஆண்டவர் காட்டிய இரக்கமும் பரிவும் நாமும் காட்ட இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்று தாழ்த்தப்பட்ட நிலையில் இருந்த துர்கா ராமை நீர் உயர்த்தினீர் அப்பா. அன்று தொழு நோயால் பாதிக்கப்பட்ட அந்த நபரை தொடக்கூடாது என்று தெரிந்து நீ தொட்டு குணமாக்கினீர். நான் விரும்புகிறேன் என்று சொன்ன தேவனே, இன்று நாங்களும் பலதரப்பட்ட வியாதியால், கஷ்டத்தால், துன்பத்தால், துயரத்தால், வேதனையால், வருத்தத்தால், கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். இவை அத்தனையும் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் விரும்புகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கின்றேன் என்று சொன்னால் போதும், அத்தனையும் நடக்கும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் உடனிருந்து ஆசீர்வதித்து கண்மணி போல எங்களை பாதுகாத்து கரம் பிடித்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.